அடுத்து வரும் சில நாட்களுக்கு பகல் நேர வெப்பநிலை பொறுத்தவரை கணிசமாக தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டங்களில் பதிவானாலும் ஒரு சில இடங்களில் பரவலாக மழையினுடைய தீவிரமும் நிச்சயமாக அதிகரிக்கும். ஒவ்வொரு நாளுமே சில மாவட்டத்தில், அதிலும் இப்போதைக்கு நமக்கு 5 முதல் 6 மாவட்டங்களில் மட்டும் மிதமான மழை பொறுத்தவரை அவ்வப்போது பதிவாகிட்டு இருக்கு. இனி வரும் நாட்களிலும் படிப்படியாக பெரும்பாலான மாவட்டத்தில் மழை தீவிரமடையும். அதுல குறிப்பா பகல் நேரங்களிலோ காலை நேரங்களிலோ பெரிதளவுல மழை இருக்காது. மாலை மற்றும் இரவு நேரத்தில் மட்டும் கணிசமாக மழை வாய்ப்பு அதிகரிக்கும். இதுல வட தமிழ்நாட்டிலேயே அதிக அளவு நமக்கு மழை தீவிரம் இருக்கும். அதனால வெயிலை பார்த்து தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா நமக்கு காலை மற்றும் பகல்ல பெரிதளவுல நமக்கு மழை இருக்காது. மாலை மற்றும் இரவு நேரங்களில் நல்ல ஒரு மேக கூட்டங்கள் கூடி பரவலாக மிதமான மழையும் சில இடத்துல கனமழையும் வெளுத்து வாங்கிரும். நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இனி வரும் நாட்கள்ல எந்தெந்த மாவட்டத்துல மழை பெய்யும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. தமிழகத்தில் மாலை அல்லது இரவு நேரங்களில் பரவலாக சில மாவட்டங்களில் காற்றுடன் கூடிய கனமழையானது வெளுத்து வாங்கிரும். ஏற்கனவே கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள்ல தொடர்ந்து பரவலாக நமக்கு மழை தீவிரமாகிட்டு இருக்கு. தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஜூலை 2வது மற்றும் 3வது வாரத்தில் கணிசமாக தீவிரமடையும். தொடர்ந்து பாருங்க, மேட்டூருக்குலாம் நல்ல ஒரு நீர் வரத்து 40,000 கன அடி வரைக்கும் இரவு நேரங்கள்ல நள்ளிரவு நேரத்துல திடீரென அந்த நீர் வரத்து அப்படிங்கிறது அதிகரிச்சது. மேட்டூர் அணை ஏற்கனவே முழு கொள்ளளவை எட்டி இருக்கிறது. அதல்லாம நமக்கு நீர் வரத்து பொறுத்த வரைக்கும் 40,000 கன அடி நீர் வர்றதுனால அப்படியே உபரி நீர் பொறுத்த வரைக்கும் வெளியேற்றப்பட்டு வருது. அப்போ காவிரி கரையோர மக்கள் தயவு செய்து உஷாராக இருங்க. இப்போதைக்கு வெறும் 30,000 40,000 கன அடி தான் தண்ணீர் வரும். ஜூலை 2வது 3வது வாரத்துல பருவமழை மேலும் தீவிரமடையும் போது 70,000 80,000 கன அடி தண்ணீர் பொறுத்தவரை காவிரியிலிருந்து திறந்து விடுவாங்க. அப்ப இன்னும் அதிக அளவு உபரிநீர் பொறுத்த வரைக்கும் வெளியேறுவதற்கான வாய்ப்பு மேட்டூர் அணையிலிருந்து எதிர்பார்க்கப்படுது. எதனால இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா, அந்த அளவுக்கு தென்மேற்கு பருவமழையும் தீவிரம் அடைந்து வருது. கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்கள்ல தொடர்ந்து கனமழையும் வெளுத்து வாங்குது. அதிலும் குறிப்பா கடலோர பகுதிகள், அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளிலும் நல்ல மழை பொழிவு. சரி, தமிழ்நாட்டுல எப்படிங்க இருக்கும்? அங்கேயும் நல்ல மழை பெய்யுது, அப்ப இங்கேயும் அதே போலவே மழை வருமான்னு கேட்டா மிதமானதுல இருந்து கனமழை மட்டுமே நம்ம தமிழ்நாட்டுல எதிர்பார்ப்புகள் இருக்கு. ஜூலை மாதம் பொறுத்தவரை ஆரம்பத்தில் வெயில் காணப்படுவது போல இருந்தாலும் நாட்கள் செல்ல செல்ல கனமழையும் வெளுத்து வாங்கிரும். எதுவாக இருந்தாலும் சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. நல்ல ஒரு மழை பொழிவுகள் அநேக இடங்கள்ல நல்ல ஒரு தீவிரமாக பதிவாகும். ஜூலை மாதத்தில் இடைவெளி விட்டு அவ்வப்போது கனமழையும் தீவிரமடையும். எந்தெந்த மாவட்டத்துல சரிவர மழை பெய்யாம இருக்கோ அந்தந்த பகுதிகளில் மாலை இரவுல கணிசமா நமக்கு மழை பொழிவுகள் உறுதியாக அதிகரிக்கும்.
எல்லா இடங்களுக்குமே கனமழை பெய்யுமா, எல்லா மாவட்டங்களிலும் கனமழை பெய்யுமான்னு சில பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாங்க. ஆனால் ஒரே நாளில் எல்லா மாவட்டத்திலும் மழை இருக்காது. ஒவ்வொரு நாளும் பகுதியாக 5 முதல் 6 மாவட்டங்களில் மழை பெய்யும். அதில் குறிப்பாக வட தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி ஆனாலும் அதே போல வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக பகுதியாக மழை பொழிவு தொடர்ந்து நீடிக்கக்கூடும். மாலை மற்றும் இரவு நேரத்துல இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை முழுவதுமாகவே கனமழை எச்சரிக்கை உண்டு. நீங்க பாருங்க, நாட்கள் போக போக நமக்கு மழை பொழிவுல அதிகரிக்கும். நிறைய பேர் கமெண்ட்ல சொல்ல தான் போறீங்க, ஆமாங்க செம மழை எங்க ஊர்ல பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வட தமிழ்நாட்டுல இருந்து நிறைய கமெண்ட் வரதான் போகுது. நம்ம பார்க்க தான் போகிறோம். முதற்கட்டமாக ஒரு மிதமான மழையாக ஆரம்பிக்கும். அப்புறம் நமக்கு கனமழையும் வெளுத்து வாங்கும். அதை தொடர்ந்து நம்ம சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல பகுதியான மழையாக இருக்கும். பகுதியாக மிதமான மழை. கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் பகுதியாக லேசானதிலிருந்து மிதமான மழையும் மாலை இரவு நேரங்களில் தீவிரமாக வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வட தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு மழை வாய்ப்புகள் வரும் நாட்களிலும் இருக்கும். டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் பகுதியாக மிதமான மழை கிடைக்கும். டெல்டாவில் எல்லா பகுதிகளுக்கும் கனமழை வெளுத்து வாங்காது. சில இடங்களில் மட்டும் பரவலாக நமக்கு மழையானது கணிசமாக தீவிரமடையும். திருச்சி, தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் போன்ற மாவட்டத்தில் லேசானது முதல் மிதமான மழைக்கான வாய்ப்புகளும் தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். தென் மாவட்ட பகுதிகளில் மேற்கு பகுதி, அதாவது மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதிகள் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் நமக்கு அவ்வப்போது பரவலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிக்கும். தூத்துக்குடி, ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவுகள் சில இடத்துல எதிர்பார்க்கப்படுது. தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களிலும் அவ்வப்போது பரவலாக மழை பொழிவுகளும் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எந்தெந்த பகுதிகளில் சரியாக மழை பெய்யலை அப்படிங்கிறதையும் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. உங்க ஊர் பேர்லாம் நிறைய பேர் போட்டிருந்தாங்க. ஒரு சில பேர் கமெண்ட் செக்ஷன்ல ஊர் பேர்லாம் தெரியப்படுத்தியிருந்தீங்க. அதனால அந்தந்த யார் யாரெல்லாம் உங்க ஊர் பேர் நீங்க தெரியப்படுத்துறீங்களோ அந்தந்த கமெண்ட் செக்ஷனுக்கு உங்களுக்கு நம்ம கண்டிப்பா ரிப்ளை பண்றோம். ஏன்னா நிறைய பேருக்கு எப்போ மழை வருதுன்னே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் நம்ம மிக விரிவாக உங்களுக்கு நம்ம தேதிகளோட சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஜூலை 2வது வாரத்துல, அடுத்த வாரத்துல இன்னும் நிறைய மாவட்டங்கள்ல மழை பெய்யும். இந்த முதல் வாரத்துல ஒரு பகுதியாக ஒரு 6 முதல் 8 மாவட்டங்கள் அது போல இருந்தாலும், இரண்டாவது வாரத்துல ஒரு 15ல இருந்து 25 மாவட்டங்கள் வரைக்கும் மழை வாய்ப்புகள் சற்றே கணிசமாக அதிகரிக்கும். டெல்டா மற்றும் தென் மாவட்டத்துல கொஞ்சம் குறைவான மழை பொழிவு தான் பகுதியாக பெய்யும்.
மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி மாவட்டத்தில் சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்களில் லேசான மழையுமாக இருக்கும். அதாவது கனமழை அப்படிங்கிறது வந்து பெரிதளவுல வந்து பதிவாகாது. மேற்கு தொடர்ச்சியில கூட நமக்கு மழை தீவிரம் குறைஞ்சு போயிருக்கு. ஏன்னா கேரள பகுதிகளில் பெரிதளவுல மழை இல்லை. கர்நாடகாவில் நல்ல மழை பெய்து வருது. ஆனால் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சு போயிருக்கு. கேரள மாநிலங்கள்லேயே கனமழை மட்டும்தான் பதிவாகிட்டு வருது. அதனால தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் மழை தீவிரங்கள் குறைவாக இருக்கு அப்படிங்கிறது நினைச்சிடாதீங்க. நிச்சயமாக அதிகரிக்கும். மாலை இரவு நேரங்களில் கணிசமாக இந்த மழை பொழிவுகளும் காணப்படும். தொடர்ந்து சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் இந்த ஜூலை மாதங்களில் பரவலான மழை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். தொடர்ந்து நம்பிக்கையோட இருங்க. அடுத்த 5 நாட்கள், அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு சில மாவட்டங்களில் ஒரு 15 மாவட்டங்கள் வரைக்கும் இரவு நேர மழை பொழிவும் எதிர்பார்க்கலாம். எல்லாமே மாலை நேரங்கள்ல தான் வரும்னு நினைக்காதீங்க. சில மாவட்டத்துல இரவு மற்றும் நள்ளிரவு அதிகாலை நேரத்துல கூட சில மாவட்டத்துல மழை பொழிவெல்லாம் வரப்போகுது. விரைவில் வானிலையில் அதிரடி மாற்றங்கள் ஏற்படும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் விரைவில் வானிலையில் அதிரடி மாற்றங்கள் ஏற்படும். இன்றைக்கும் நாளைக்கும் சில இடங்கள்ல பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் கணிசமாக இருந்தாலும் நாட்கள் போக போக நமக்கு மழை பொழிவுகளும் தீவிரமடைய தொடங்கிரும். அதனால வெயிலை பார்த்து கவலைப்படாதீங்க, இவ்வளோ வெயில் ரொம்ப தீவிரமா இருக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு. இதற்கெல்லாம் சேர்த்து ஒரு நாள் நல்ல ஒரு தீவிர மழை வந்து கொட்டி தீர்த்துரும். கனமழை, சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை மாலை நேரங்கள்ல கொட்டி தீர்த்துரும். அந்த நாட்களும் வெகு தூரத்துல இல்லை, சீக்கிரத்திலேயே நமக்கு மழை பொழிவுகள் அதிகரிக்க போகுது. உஷாராக இருந்துக்கோங்க. பகலில் வெயிலும் இரவில் மழையுமாக இருக்க போகுது. இனி வரும் நாட்கள்ல ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களிலும் பருவமழை தொடர்ந்து தீவிரமா இருக்க போகுது. இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழையும் சீக்கிரமாவே தொடங்கிரும். அக்டோபர் மாதத்திலேயே நமக்கு வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கி ஆரம்பத்திலேயே கனமுதல் மிக கனமழையானது தீவிரமடைய போகுது. அதனால வடகிழக்கு பருவமழை இந்த வருஷம் நமக்கு ரொம்ப அருமையாக இருக்கு. மழை பொழிவும் மிக அதிகமாக இந்த ஆண்டு எதிர்பார்க்க முடியும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.